சிவனும் சக்தியும் சேர்ந்தால் மாசுரா என்று பாட்டு போட்டு கொண்டாடும் அளவுக்கு நாட்டில் ஒரு முக்கிய விஷயம் நடந்தேறி இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தியும் இனிவரும் காலங்களில் இணைந்து செயற்பட போவதாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இனிமேல் வளர்மதி வயதுக்கு வந்தால் என்ன, வராவிட்டால் என்ன என்று சிலர் விஷமத்தனமாய் காமெண்ட் செய்து இரண்டாம் உலக யுத்த காலத்தில் அமைந்த நேச நாட்டு படையணி போன்ற இந்த கூட்டணியை விமர்சித்ததையும் பார்க்க முடிந்தது. ஆனால் இந்த பலமான கூட்டணியால் ஆளும் தரப்பு அச்சத்தில் உறைந்து போயிருப்பதாகவும், இதனால் திடீரென்று முட்டை விலை பத்து ரூபாயால் குறைந்து பொதுமக்களுக்கு அளப்பரிய சலுகை ஒன்று கிடைத்திருப்பதாக சொல்வோரும் இல்லாமல் இல்லை. உண்மையில் இது ஒரு அற்புதமான நிகழ்வு. முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீமின் பார்வையில் மக்கா வெற்றிக்கு சமனான ஒரு விஷயம்தான் இது. பொத்துவில்லில் நடந்த கூட்டம் ஒன்றில் பேசிய ஹக்கீம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷர்ரஃபும் அவரும் இணைந்து செயற்பட போவதாகவும் இது மக்கா வெற்றி போன்ற ஒரு நிகழ்வு என்றும் சொல்லி இருந்தது உங்களுக்கு நினைவில் இருக்கும். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பே ரணிலையும் சஜித்தையும் இணைக்க பல்வேறு தரப்பினர் ராப்பகலாய் முயன்றார். பல இடங்களில் சந்திப்புகள் நடந்தன. பிராடோக்கள், மெர்சிடிஸ் பென்ஸ்களும் பெட்ரோலை தின்றதுதான் கண்ட பலனாக அமைந்தது. அந்த கூட்டணி சாத்தியமாகவே இல்லை. அப்போது ரணிலை ஆதரித்த அசாத் சாலி ரொம்பவே கடுப்பாகி கடைசியில் அனுர குமார திசாநாயக்கவை ஆதரிக்கும் முஸ்லிம்கள் நரகவாதிகள் என்று சாபம் விட்டார். காகம் திட்டி மாடு சாகுமா என்று அப்போது பலர் இதை கணக்கில் எடுக்கவில்லை. உண்மையில் அசாத் சாலி தோல்வியின் வெறுப்பை நினைத்துத்தான் அப்படி ஒரு சாபத்தை விட்டிருக்க கூடும். வாழ்க்கையில் பொய்யே சொல்லாத, இதுவரை பிறந்ததிலிருந்து ஒரு பாவமும் செய்யாத அதி உத்தம புத்திரரான சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட அசாத் சாலி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்த லட்சக்கணக்கான மக்களை நரகவாதிகள் என்று பட்டம் கொடுத்து விட்டு போனார். அன்று ரணிலும் சஜித்தும் இணைந்திருந்தால் வெற்றி மயக்கத்தில் அசாத் சாலி திளைத்திருப்பார். அவர் வாயிலிருந்து அப்படி ஒரு நரகல் விமர்சனம் வந்திருக்காது. இனி அசாத் சாலிக்கு பயம் இல்லை. அவர் விரும்பியபடி கூட்டணி அமைந்திருக்கிறது. மக்களும் அசாத் சாலியின் எதிர்கால கொடூர சாபங்களில் இருந்து தப்பிவிட்டார்கள். உண்மையில் ரணில் சஜித் கூட்டு சாம்பார் மார்ச் மாதம் அளவில் சாத்தியமாகி இருந்தால் இந்த நேரம் ரணில் ஜனாதிபதியாகி இருந்திருப்பார். ரணிலின் சதை போல ஆடிக்கொண்டிருக்கும் வஜிர அபேவர்தன ஆகஸ்டில் ரணில் ஜனாதிபதியாகுவார் என்ற அமுத வாக்கு ஒன்றை வழங்கியிருந்தார். இதனால் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தன்மான குறைவு ஏற்பட்டது போல ஆனது. உடனே சஜித் டிசம்பர் மாதம் ஜனாதிபதியாகுவார் என்று சர்டிபிகேட் கொடுத்தார் கபீர் ஹஷீம். இந்த அறிக்கைகளை வேலை வெட்டி இல்லாத நபர்கள் கலாய்த்து தள்ளினார்கள். ஆனால் கபீர் ஹஷீமின் அறிக்கையிலும் சரி, வஜிர அபேவர்தனவின் அறிக்கையிலும் சரி, இந்த நாட்டில் இவர்கள் ஜனாதிபதியாக போவதாக கடைசி வரை சொல்லப்படவே இல்லை. இந்த சமயோசிதம் அனுபவங்களால் மட்டுமே சாத்தியப்படக்கூடிய ஒன்று. நல்லவில்லை விஷமிகள் யாரும் வந்து ஏதாவது ஒரு மொண்டசூரியில் நடக்கும் சிறுவர்களுக்கான கான்சர்ட்டின் போதான வினோத உடை போட்டியிலா இது சாத்தியம் என்று கேட்கவில்லை. குற்றம் சொல்லுகிறவர்கள், நையாண்டி செய்கிறவர்கள் அதைத்தான் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களின் நக்கல்களை காதில் போட்டுக்கொள்ள தேவையே இல்லை. சஜித் தலைமையிலேயே இக்கூட்டணி இயங்கும் என்பதால் சஜித் தான் பெரும் தலைவராக இருப்பார். ஆகவே ஜனாதிபதி கதிரை அவருக்கு என்றுதான் எழுதாத விதியாய் இருக்கும். ரணிலுக்கு பிரதமர் பதவிதான் சாத்தியம். இது அக்டோபர் மாதம், இன்று அக்டோபர் பனிரெண்டாம் தேதி. ஆகவே ரணிலால் ஜனாதிபதியாக முடியாது. இந்த வருட டிசம்பரில் சஜித் ஜனாதிபதியாகுவது என்றால் இன்னும் ஐம்பது நாட்கள் இருக்கின்றன. ஜனநாயக ரீதியாக இதை எப்படி சாத்தியப்படுத்துவது என்று கேள்வி கேட்போர் இருக்கின்றார்கள். அரசியல் சாசனத்தில் இருபத்தி மூன்று சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வர வேண்டும். ஒரு மாத காலத்துக்கு தொடர்ச்சியாக நித்திரையின்றி வேலை செய்ய முடியும் என்று யார் நிரூபிக்கிறாரோ அவருக்கு ஜனாதிபதி பதவி வழங்கப்படும் என்று சட்டமூலம் நிறைவேற்றப்பட வேண்டும். சுப்ரீம் கோர்ட் இச்சட்ட மூலம் பாராளுமன்றத்தில் மட்டும் நிறைவேற்றப்பட்டால் போதும், சர்வஜன வாக்கெடுப்பு தேவையில்லை என்று தீர்ப்பு கொடுக்கவும் வேண்டும். அப்படி ஒரு சட்ட மூலம் மட்டும் நிறைவேற்றப்பட்டால் Sajith Premadasa சர்வ நிச்சயமாய் டிசம்பரில் ஜனாதிபதி ஆகுவார். உண்மையில் இது சீரியஸான விஷயம். சஜித் பல தடவைகளில் தனக்கு நித்திரையின்றி வேலை செய்ய முடியும் என்று சொல்லி இருக்கிறார். தனக்கு தேக பலம் இருப்பதாகவும் ஒரே ஒரு பட்டனை அழுத்தினால் நேரத்துக்கு மருந்து கிடைக்கிறதா, நேரத்துக்கு தாதியர்கள் வருகிறார்களா என்றெல்லாம் காரியாலயத்தில் இருந்தபடியே அவதானிக்க முடியும் என்று தன் திருவாயால் சொல்லி இருக்கிறார். இதையெல்லாம் தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் பொய் என்று நினைப்பார்கள். யூடியூபில் வீடியோ இருக்கிறது, இப்போதும் நீங்கள் போய் பார்க்கலாம். நாட்டை ஆளும் தலைவன் தூங்கும் போது அந்நேரத்தில் மக்கள் படும் கஷ்டம் மொத்தமாய் மறந்து போய்விடுகிறது. தூங்காமல் விழித்திருந்து வேலை செய்யும் ஜனாதிபதி அமையப்பெறுவது எப்பேற்பட்ட ஒரு வரம்.
උදේ පාන්දර නැගිටලා කාර්යාලයට ඇවිල්ලා නවීන තාක්ෂණය ඔස්සේ බොත්තමක් එබුවම මං දැනගන්නට ඕන හරියට බෙහෙත් ටික ලැබෙනවද? හරියට මිඩ්වයිෆ් නෝනා එනවද? නැහැ. ඉතින් ඒ දැන්නේ මං ආවයින් පස්සේ නැහැ.
உங்களுக்கு தெரியும், நல்லாட்சி கால ஜனாதிபதி பத்து மணிக்கெல்லாம் தூங்கி விடுவார். காலை பத்திரிகை பார்த்துத்தான் நாட்டில் நடந்ததையெல்லாம் தெரிந்து கொண்டார். சஜித் வெறும் அரசியல்வாதி மட்டுமல்ல, அவருக்கு சங்கர் மகாதேவன் போல பாடவும், அரவிந்த டி சில்வா போல கிரிக்கெட் ஆடவும், யுவன் சங்கர் ராஜா போல இசையமைக்கவும் கூட முடியும். அது மட்டுமல்ல, கொரோனா காலத்தில் மருத்துவ குறிப்புகளையும் சொல்லி அசத்தி இருந்தார்.
ප්ලැකනිල් කියන ප්ලැකනිල් කියන මම යෝජනා කරන අපේ රටේ ජනතාවට හයිඩ්‍රොක්සික්ලොරොක්වින් නොව ප්ලැකනිල්.
சும்மா யோசித்து பாருங்கள், சஜித்தின் ஆங்கில புலமைக்கு நிகரான நபர் இந்த வையகத்தில் யார் இருக்கிறார்? முன்னாள் வியோன் டிவி ஊடகவியலாளர் பால்கி சர்மா மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கையின் பொருளாதார பேரழிவு பற்றி சஜித்தை பேட்டி கண்டபோது அவர் பேசிய ஆங்கிலத்தை கண்டு திகைத்து போனார்.
We changed the draconian, autocratic, uh, authoritarian uh, power concentration.
ஷேக்ஸ்பியரை அலறி அடித்துக் கொண்டு ஓடும் அளவுக்கு இருந்தது அந்த வொக்காபுலரி. சஜித்துக்கு இப்படி ஒரு ஆங்கில திறமை இருக்கிறது என்பதை சமூகம் சில வருடங்களுக்கு முன்புதான் அடையாளம் கண்டுகொண்டது. ஐக்கிய தேசிய கட்சியில் உள் முரண்பாடு ஏற்பட்ட வேளை சஜித்தின் கல்வி தகுதி பற்றியெல்லாம் கேவலமாய் குறை சொல்லி பேசியிருந்தார் ரவி கருணாநாயக். இதனை இணையவாசிகளும் அப்போது பேசு பொருளாக்கி இருந்தார்கள். முன்னரெல்லாம் வெள்ளை ஷர்ட் வெள்ளை காட்சட்டை அணிந்திருப்பார் சஜித். அரசாங்க வைத்தியசாலை அட்டெண்டன்ட் மாதிரி இருக்கிறார் இந்த ஆள், இவருக்கு என்ன தெரியும், பேச்சு சுத்த சிங்களத்தில் இருக்கிறது, மருந்துக்கும் ஆங்கிலம் தெரியாது என்று விமர்சனம் செய்தார்கள். அவ்வளவுதான், சஜித் பேச தொடங்கினார். பல்கலைக்கழக ஆங்கில பேராசிரியர்களே பேரச்சத்துடன் பார்க்க தொடங்கினார்கள். இன்று சஜித் ஜனாதிபதியாகி இருந்தார் ஐநாவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பேசியது போல சிங்களத்தில் பேசியிருக்க மாட்டார். ராஜதந்திரிகளின் காதுகளில் பொருத்தி இருக்கும் மெஷின்கள் சஜித் பேசும் ஆங்கிலத்தையே ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்ப்பு செய்திருக்கும். சஜித்தை இலங்கையில் சந்திக்கும் அமெரிக்க, பிரிட்டன் தூதுவர்களும் வணிகர்களும் கையில் லிப்கோ டிக்ஷனரியை கூடவே வைத்திருந்திருப்பார்கள். இது என்ன ஆச்சரியம்! இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கிறது. சஜித் ஜப்பான் மொழியிலும் பாண்டித்தியம் பெற்றவர். இதனால் ஜப்பானின் அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் புல்லட் ட்ரெயின் வேகத்தில் சாத்தியப்பட்டிருக்கும்.
අනතව නමය වනන් දෙසු කා? හජිමි මස්තේ දෝසෝ යුරෙෂ්කු. ඔනගයිෂිමස්. මටත් ඉතින් පොඩ පොඩ ජපන් පුළුවන්.
கொழும்பிலிருந்து கதிர்காமத்துக்கு ஜப்பான் நன்கொடையில் புல்லட் ரயிலும் சாத்தியமாக இருந்திருக்கும். ஆனால் இலங்கை மக்களின் துரதிர்ஷ்டம், இது எதுவுமே சாத்தியமாகவில்லை. ஐநா சபையில் இலங்கைக்கு ஆதரவளித்த நாடுகளினுடைய பட்டியலை வேகமாய் பார்த்தும் பார்க்காமலும் வாசிக்கக்கூடிய, குருநாகல் மாவட்டத்தில் உள்ள ஊர்களின் பெயர்களை குருநாகல் கொழும்பு பஸ் கண்டக்டரை விட கச்சிதமாக சொல்லக்கூடிய யானை விரட்டும் மந்திரம் தெரிந்த சஜித்துக்கு உண்மையில் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் நடந்தது அநீதி என்றே சொல்ல வேண்டும்.
ඇල්ජීරියාව, Benin, Burundi, Cote d'Ivoire, Congo, Ethiopia, Gambia, Ghana, Kenya, Malawi, Morocco, South Africa, Sudan, Bangladesh, China, Indonesia, Japan, Kuwait, Maldives, Marshall Islands, Qatar, Republic of Korea.
உலகத்துக்கு ஜனநாயகம் பேசிக்கொண்டு கட்சிக்குள் எந்தவித ஜனநாயக தன்மையும் இல்லாமல் ரணில் நடந்து கொண்டார். செயற்குழுவில் தன் கைப்பாவைகளை போட்டு நிரப்பி தலைவர் பதவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டிலிருந்து ரணில் பாதுகாத்து வந்தார். ரணிலுக்கும் பாகிஸ்தான் பிரதமர்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இவர்கள் யாருமே பிரதமர்களாய் தம் பதவி காலத்தை பூர்த்தி செய்ததே இல்லை. ரணில் தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சி வருடக்கணக்கில் எதிர்கட்சியில் உட்கார்ந்திருந்தது. இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற அதிகாரத்தையும் சரிவர கையாள ரணிலுக்கு தெரியவில்லை.
கட்சியில் இருந்த முக்கிய புள்ளிகள் எல்லாம் ஆளை விட்டால் போதும்டா சாமி என்று வெளியேற தொடங்கினார்கள். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அப்போதைய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் கரு ஜெயசூரியவுடன் பதினெட்டு பேர் வெளியேறி மஹிந்த ராஜபக்சவுடன் அடைக்கலமானார்கள். கரு ஜெயசூரிய இரண்டு ஆண்டுகளில் திரும்பி வந்தாலும் அன்று ஐக்கிய தேசிய கட்சி அடைந்த சேதாரம் படு மோசமாக இருந்தது. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த திஸ்ஸ அத்தநாயக்கவோ ஒவ்வொரு ஊடகவியலாளர் சந்திப்பிலும் ராஜபக்ச ஆட்சி அடுத்த மாதத்தில் விழும், அதற்கடுத்த மாதத்தில் விழும் என்று ஜோசியம் சொல்லிக் கொண்டிருந்தார். ஜோசியத்துக்கு நோபல் பரிசை இப்போதும் திஸ்ஸ அத்தநாயக்கவுக்கு கொடுக்கலாம். ஊடகவியலாளர்களின் கொலைகள், ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள், தமிழ் மக்கள் மீதான வன்முறைகள், காணாமல் போதல்கள், கப்பம் கேட்டல்கள் எல்லாம் தொடர்ந்தன. ஆனால் இவற்றுக்கு எதிராய் ஒரு துரும்பை இழுத்து கூட போட முடியாத அளவுக்கு ஐக்கிய தேசிய கட்சி அப்போது இருந்தது. யுத்த வெற்றிக்கு பிறகு ஐக்கிய தேசிய கட்சியின் நிலைமை மேலும் சீரழிந்தது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியாத நிலைமைக்குள்ளான ரணில் சரத் பொன்சேகாவை வாடகைக்கு அழைத்து வந்தார். ரணில் அந்த தேர்தலில் சொல்லிக் கொள்ளும்படி காத்திரமான பங்களிப்பு எதையுமே வழங்கவில்லை. வவுனியாவில் நடந்த மக்கள் கூட்டம் ஒன்றில் பசில் போடா, மஹிந்த போடா என்று தனக்கு தெரிந்த தமிழை பேசி மகிழ்ந்தார். கடைசியில் அந்த தேர்தலுக்கான முழு விலையையும் சரத் பொன்சேகாவுக்கு செலுத்த வேண்டி ஏற்பட்டது. மகாராஜாவுக்கு எதிராக தேர்தலில் நின்றதால் சிறைப்படுத்தப்பட்டார் பொன்சேகா. உண்மையில் பொன்சேகா ரணிலின் தன்மானத்தை காத்தார். ஆனால் ரணிலோ பாரிய தோல்வி ஒன்றை பொன்சேகாவினுடைய முதுகில் கட்டிவிட்டு ஒளிந்து கொண்டார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டுகளில் ஐக்கிய தேசிய கட்சி மேலும் பலவீனமடைந்தது. Sajith Premadasa ரணிலின் தலைமைத்துவத்துக்கு எதிராக சவால் விடத் தொடங்கினார். கிராம சாரிகா என்ற பெயரில் சஜித் குழு ஊர்களுக்கு செல்ல, கிராம சங்வர்தன சாரிகா என்ற பெயரில் ரணில் குழு கிராமங்களுக்கு சென்றது. ஒரே கட்சியைச் சேர்ந்த ஆட்கள் எதற்கு இப்படி கோஷ்டி பிரிந்து ஊர்வலம் வருகிறார்கள் என்று மக்கள் அதிசயத்துடன் பார்த்தார்கள். கிராம சாரிகாவுக்கும் கிராம சங்வர்தன சாரிகாவுக்கும் அப்படி ஒரு வித்தியாசமும் இருந்ததாக தெரியவில்லை. ரணிலின் குழுவின் பகல் சாப்பாட்டு பார்சலில் மட்டும் மரக்கறிகளுக்கு மேலதிகமாக அம்புல்தியால் மீன் துண்டு இரண்டு இருந்ததுதான் இந்த இரண்டுக்கும் இடையிலான ஒரே வித்தியாசம். ஒரு கட்டத்தில் இந்த உள்வீட்டு சண்டைகள் பெரிதாய் வெடித்து சிதறின. கட்சியின் தலைவர், பிரதி தலைவர், தேசிய அமைப்பாளர்களை தெரிவு செய்யும் தேர்தல் எல்லாம் நடந்தது. ரணிலை தோற்கடிக்க யாரால் முடியும்? சும்மா விளாடிமிர் புட்டின் வெல்வது போல அவர் வென்றார். இப்படியாக பஞ்சதந்திர பட கேரக்டர்கள் போல இருந்த கட்சி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தலுக்கு மோடியின் ஆடைகளை அணிவித்து மைத்ரிபால சிறிசேனவை வாடகைக்கு அழைத்து மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளராய் நியமித்தது. யாரும் எதிர்பாராத விதமாக சிறிசேன வென்றார். அன்றைய அந்த ஆட்சியின் லட்சணம் உங்களுக்கு நன்றாக தெரியும்.
சிறிசேன உலக புகழ்பெற்ற ஜோக்கராகி போனார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் Sajith Premadasa பெரும் போராட்டத்துக்கு மத்தியில்தான் ஜனாதிபதி வேட்பாளரானார். பெரும் இனவாத சுனாமிக்கு முன்னால் சஜித்தால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. தோற்று போன சஜித் ஒரு மாதத்துக்கு மேல் தலை காட்டவே இல்லை. உண்மையில் சஜித் யால காட்டில் இருந்தார். யானைகள் அவரோடு உரையாடின, சிறுத்தைகள் நலம் விசாரித்தன. இரண்டாயிரத்தி இருபதில் ஐக்கிய தேசிய கட்சி இரண்டாக உடைந்தது. அதன் பின்னர் நடந்த வரலாற்றை புதிதாக சொல்ல தேவையில்லை. முந்தைய நாள் பாராளுமன்றத்தில் போலீஸ் கமிஷன் பற்றி விவாதம் கோரிய எதிர்க்கட்சியினர் சஜித் ரணில் ஒன்று சேரும் திருமண சடங்குக்கு சென்றிருப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நக்கல் அடித்திருந்தார். டிசம்பர் மாத ஜனாதிபதிக்கு உரிய கௌரவம் கொடுக்காமல் பிரதமர் ஹரிணி இப்படி பேசியிருக்க கூடாது. மற்றது, இது ஒரு திருமணமும் அல்ல. ஐக்கிய தேசிய கட்சி என்ற பெரிய வீட்டில் ரணில் தான் அப்பா, சஜித் தான் புதல்வர், நாம் எல்லாம் அயல் வீட்டு வாசிகள் என்று அண்மையில் ஒரு மேடையில் சொல்லியிருந்தார் Mano Ganesan.
මේක මහා ගෙදර නම් මහා ගෙදරේ අද පියා රණිල් වික්‍රමසිංහ මැතිතුමා. ඒ පියා නම් ඒ මහා ගෙදරේ ප්‍රධාන දරුවා තමයි Sajith Premadasa. හරිනේ?
இதுதான் உண்மை. அப்பனும் பிள்ளையும் சேர்ந்திருக்கிறார்கள். இதைத்தான் பிரதமரும் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் Mano Ganesan சொன்னதும் கொஞ்சம் நெருடலாய்த்தான் இருக்கிறது. மனோ தன்னுடைய பேச்சுக்கு துணை சேர்க்க ரவுப் ஹக்கீமையும் திகாம்பரத்தையும் பார்த்து சரியா நான் சொல்வது என்று கூட கேட்டார். அயல் வீட்டுக்காரர்கள் என்கிறார் மனோ. ஆனால் அந்த அயல் வீட்டுக்காரர்கள் மட்டும் உலகத்தில் எங்குமில்லாதவாறு எப்போது பார்த்தாலும் தம் வீடுகளை பூட்டிவிட்டு ரணில் சஜித் வீட்டிலேயே உட்கார்ந்திருக்கிறார்கள். எந்த தேர்தலை எடுத்தாலும் கரகாட்டக்காரன் படத்தில் கவுண்டமணி தள்ளிக்கொண்டு செல்லும் ஓடாத சிவப்பு கார் போல இந்த கூட்டணி வந்து வாய்த்து விடுகிறது. டிசம்பரில் ஜனாதிபதி பதவியை கைப்பற்ற ஒருவேளை Sajith Premadasa தவறினால் ரணில் சஜித் கூட்டணி மாகாண சபை தேர்தலில் வெல்வது சிக்கலாக இருக்கும். ஆனாலும் உலகமே அஞ்சி நடுங்கும் இந்த மெகா கூட்டணி சாதிக்கும் என்று நம்பலாம்.